ஹாய், இங்கே பாரு, இங்கே பாரு, திட்டுக்குட்டு. என்ன புடி புடி புடி, ஓடுங்கடி, போங்கடி, போ, ஓடி ஓடி, ஓடு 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 ஓடு, போ, முன்னாடி போ, வரேன். ஓடியாங்க ஓடியாங்க. கற்பா கற்பா, என்னடி செல்லம், என்னோட செல்லம், என்னோட செல்லம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கு. முன்னாடி அச்சோ அச்சோ அச்சோ, மொட்டை வாழா நீங்கள்? ஐயோ ஐயோ, என்ன என்ன என்ன? சரி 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 சரி, உருளைக்கிழங்கு பாப்பா, உருளைக்கிழங்கு பாப்பா.
டாய் தம்பி புடியாங்க. வெயில் தாங்கலையா உனக்கு? வெயில் தாங்கலையா? வெயில் தாங்கலையா குட்டி பாப்பாக்கு? ம் வெயில் தாங்கலையா? வெயில் தாங்கலையா? வெயில் தாங்கலையா? முடியும் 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 முடியும். இதப்பா புறா புறா புறா. என்ன பொம்மை? டாய் விடுங்கடாய். எங்க இழுத்துட்டு போற? எங்க வரணும்? எங்க வரணும்? ம் எங்க கூப்பிட்டு போற அக்காவை? டாய் விடுங்கடா டேய். ஏற்கனவே ட்ரெஸ் எல்லா ட்ரெஸ்ஸையும் கிழிச்சு வச்சுக்கிறீங்க. இப்போ இதையுமா? இதெல்லாம் சாப்பிடாதீங்க. ம் சொல்ல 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 சொல்ல. இது தங்கம். ம் நீனும் தங்கம் தான், நீனும் தங்கம் தான், நீனும் தங்கம் தான், நீனும் தங்க பிள்ளை தான், நீனும் தங்க பிள்ளை தான். உருளைக்கிழங்கு குட்டி இங்க வா. குட்டி உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கு நீங்கள், குட்டி உருளைக்கிழங்கு நீங்கள், குட்டி உருளைக்கிழங்கு. ரெண்டு உருளைக்கிழங்கா? சரி நான் போகிறேன். போதும் போதும், நான் வெளியே போகிறேன், வெளியே போகிறேன், வெளியே போகிறேன்டி. குட்டி யாருக்குமே பேர் வைக்கல, இதுக்கு மட்டும்தான் பேர் பொம்மைன்னு வச்சுருக்கோம். மற்ற எல்லா குட்டிக்கும் வெள்ளைக்குட்டி வெள்ளைக்குட்டின்னு கூப்பிடுவோம். அப்பா ஈஸ்வரா.
எங்க இழுத்துட்டு போற? என்னடா? சரி ஓகே, சரி நான் போறேன். டாய் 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 பட்டு நவரு பட்டே வா. என்ன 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 எல்லாத்தையும் இழுத்து போட்டு வச்சுக்கிறீங்க ஏண்டா? என்ன? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ பிடி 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 பிடி. என்னடி செல்லம், என்னடி செல்லம், என் தங்கம், ஒடேடி தங்கம், வாடி தங்கம். சரி வா, முடியா முடி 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 பிடி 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 பிடி. ஆண்டா ஆண்டா, இங்க வா, இங்க வா மயிலு, வெள்ளை மயில் இங்க முடியா. போ, நீனு போ, நீனு போ, அவ கூட போய் விளையாடு விளையாடு விளையாடு. துரு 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 துருன்னு சுத்தாத. வாட மயிலு, புடி புடி புடி. ஓ என்னடி, இந்தா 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 இந்தா. ஆண்டி செல்லம், எங்க போற எங்க போற எங்க போற எங்க போற நீனு? வாயாடி, எங்க போற? ஏ வாயாடி, இங்க வாடி, இங்க வாடி வாயாடி.
இங்க வாடி, இங்க வாடி செல்லம், வாடி தங்கம். ஏன்டி தங்கம் இப்படி பண்ற? எப்ப கடிக்கிற? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? ஒரு இடத்துல உட்காருறியா நீ? உட்காருறியா நீ? உட்காருறியா? ம், உட்காருறியா? புடு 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 புடுறா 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 நண்டுவ புடுறா. ஆய் ம் குடு குடு குடு. ஈ காட்டு, ஈ காட்டு, ஈ காட்டு. கடிக்க கடிக்க வராதுடி, கடிக்க கடிக்க வராதுடி. கடிச்சுப்ல. என்ன என்ன வேணும்? இங்கே வா, நீனு கிட்டக்க வா, இங்கே வா. அங்கே உக்காந்துட்டு என்ன பேசுகிற நீனு? இங்கே வா, இங்கே வா, புடி. ஓ சரி, வாங்க செல்லம். பா பாப்பா கூட போய் விளையாடுறாமா? போ, அக்கா கூட விளையாடு போ. போ, அக்கா கூப்பிட்றா பாரு, அக்கா ஒன்னதான் கூப்பிட்றா பாரு. போ போ, போய் விளையாடு போ. அங்கே போய் பார்க்குறா பாரு, அக்கா பார்க்குறா பாரு. போ விளையாடு போ, போ அங்கே போ. வாடி செல்லம். ஒன்று யாரு கூப்பிட்டா? பொடி. வாடாமா, வாடாமா, எவ்வளோ குட்டி, இங்கே வாடி. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் பாப்பாக்கு? தங்க தங்க மயில. கை கொடுங்க, கை கொடுங்கடி, கை கொடுங்கடி. புறா புறா புடிடா புடிடா.
இங்க பாரு பட்டுமா, இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி செல்லம். இங்க பாரு, இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பட்டுக்குட்டி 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 பட்டுக்குட்டி, பிடி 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 பிடி. ஐயோ பாய் கடிக்க சார். என்ன உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே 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 ஓடிட்டு இருக்கா? ஆ ஏன் நண்டு, என்ன வேணும் உனக்கு? என்ன என்ன? சரி படுங்க படுங்க, நான் வரேன். போ மீனு.